வணக்கம் சிதம்பரம் மக்களே. ஆனி திருமஞ்சன உற்சவம் நம்ம ஊரில் தொடங்க போகுது. ஆனி திருமஞ்சன உற்சவத்தோட ஒவ்வொரு நிகழ்வையும் என்னென்னைக்கு என்ன திருவிழா, முதல் திருவிழா தொடங்கி கடைசி பதினோரு திருவிழா வரைக்கும் என்னென்ன உற்சவம் நடக்குதுங்கிறத இந்த பதிவில் விரிவாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். முதல் நாள் கொடியேற்றும் உற்சவம், இரண்டாவது நாள் சந்திரபிரபை வாகனத்தில் வீதி உலா காட்சி, மூன்றாவது நாள் சூரிய பிரபை காட்சி, நான்காவது நாள் வெள்ளி பூத வாகன ஊர்வலம், அஞ்சாவது நாள் திருவடச்சான் உற்சவம், ஆறாவது நாள் வெள்ளி யானை வாகன காட்சி, ஏழாவது நாள் தங்க கைலாச வாகன காட்சி, எட்டாவது நாள் தங்கத்தேரில் பிச்சாண்டவர் வீதி உலா காட்சி, ஒன்பதாவது நாள் திருத்தேரோட்டம், பத்தாவது நாள் ஆனி திருமஞ்சனம் பகல் ரெண்டு மணிக்கு நடக்குது. பதினோராவது நாள் முத்துப்பல்லக்கு இரவு.